ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. இன்னொருவனை விட நாம் அழகாக இல்லை என்று, அவனை விட பணக்காரனாக இல்லை என்று நாம் எப்போதும் நினைக்கக்கூடாது, ஒப்பிட்டும் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் ஒரு காட்டிலே ஒரு காக்கா அழுது கொண்டே இருந்ததாம். ஒரு முனிவர் ஏன் காக்கா அழுது கொண்டு இருக்கின்றாய் என்று கேட்டாராம். அதற்கு அந்த காக்கா, என்னை யாரும் அன்பாக பார்ப்பதே இல்லை, நான் கருப்பாக இருப்பது பார்த்து எல்லோரும் அசஹ்யமாக நினைத்து விரட்டுகிறார் என்று சொல்லிவிட்டதாம். நானும் அன்னம் போல பிறந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று சொன்னதாம். சரி, நான் உன்னை அன்னம் போல மாற்றுகிறேன், ஆனால் நீ மாறுவதற்கு முன்பு அன்னத்தையிடம் நீ சந்தோஷமாக இருக்கின்றாயா என்று கேட்டு வா என்று சொன்னாராம். அந்த காக்கா அன்னத்திடம் போய் நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்டதற்கு, என்னத்தே சொல்ல, என் உடம்பில் கலர்களே இல்லை, ஒரே வெள்ளையாக இருக்கின்றேன். அதுவே கிளியை பார், எவ்வளவு கலர் கலராக எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. அங்கிருந்து காக்கா கிளியிடம் போகிறது. அதே கேள்வியை கிளியிடம் கேட்கிறது. இல்லை இல்லை, நான் ரொம்ப வேதனையுடன் இருக்கின்றேன். ஏனென்றால் என்னை எல்லோரும் பிடித்து ஒரு கூண்டிலே அடைத்து வைத்து வளர்க்கிறார்கள், எனக்கு சுதந்திரமே இல்லை என்று கவலையுடன் சொல்கிறதாம். நான் மயிலாக பிறந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னதாம் அந்த கிளி. காக்கா உடனே மயிலிடம் போய், நீ ரொம்ப அழகாக இருக்கின்றாய் அல்லவா, நீ சந்தோஷமாக இருக்கின்றாயா என்று கேட்டதற்கு, எங்க சந்தோஷம், நான் அழகாக இருப்பதென்னவோ உண்மைதான், ஆனால் என்னுடைய உடம்பில் இருக்கும் சிறகுகளெல்லாம் இழுத்து என்னை ரொம்ப துன்பத்துக்கும் ஆளாக்குகிறார்கள். அதனால் அழகாக பிறந்து என்னுடைய வேதனை யாரிடம் சொல்வதென்று அந்த மயில் சொல்லிவிட்டதாம். அப்போதான் காக்காவுக்கு உண்மை புரிகிறது. திரும்பி முனிவரிடம் வந்த காக்கா, வேண்டாம் முனிவரே, நான் நானாகத்தான் இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னதாம். அதனால ஆண்டவன் நமக்கு கொடுத்த வாழ்க்கை விட்டுட்டு மற்றவரை பார்த்து அவர்களை போல இருந்தால் நல்லா இருக்குமே, பணக்காரரை போலவும் நல்ல உத்தியோகஸ்தரை போலவும் என்று இருந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று அவர்களோடு ஒப்பிட்டு கொண்டு வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை சுகமாக மகிழ்ச்சியாக இருக்காது நண்பா. அனைவருடைய வாழ்க்கையிலும் மேடு பள்ளங்களும் ஏற்றத்தாழ்வுகளும் இருப்பது சகஜம். ஆகையால் நம்ம உழைப்பால் முயற்சி செய்து கஷ்டப்பட்டு முன்னேறி உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும். அடுத்தவன் போல வாழ ஒப்பிட்டு கொண்டால் நம்ம வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். நாம் நாமாகவே வாழ வேண்டும். கேட்டீங்கள் அல்லவா? இந்த வீடியோவை ஹைப் செய்து லைக் பண்ணி ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.